அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஜெயக்குமார் அதிமுகவிலிருந்து நீக்கப்படுவாரா? விஜயை MGR ஓடு ஒப்பிட்டு பேசிய ஜெயக்குமார். ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்களின் பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை முன்னிட்டு அரசியல் கட்சி தலைவர்களும் முக்கிய பிரமுகர்களும் திரு விஜய் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக மக்கள் நீதி மைய தலைவர் கமலஹாசன், பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான், அதிமுகவின் சார்பில் ஜெயக்குமார், ரஜினிகாந்த் போன்றோர்கள் வாழ்த்து தெரிவித்திருந்தார்கள். அப்பொழுது வாழ்த்து தெரிவித்திருந்த அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் வடக்கு மண்டலத்தின் முக்கிய தலைவருமான திரு ஜெயக்குமார் அவர்கள் விஜய் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்ததோடு, வரும் காலத்தில் விஜய் அவர்கள் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவார், இவர் தமிழக அரசியலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை பெறுவார் என்றும், விஜய் அவர்களை பார்க்கும் பொழுது MGR அவர்களை பார்ப்பது போன்றே இருக்கிறது என்றும் கூறியிருந்தார். இது அதிமுகவினரிடையே மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. அதிமுக காலம் காலமாக MGR ஐ வைத்தே அரசியல் செய்து வருகிறது. MGR மறைவுக்கு பின்பும் கூட அதிமுகவினுடைய வாக்கு MGR உக்காகவே, இரட்டை இலை சின்னத்திற்காகவே கிடைத்து வருகிறது. ஜெயலலிதா அவர்கள் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தபோதும் கூட MGR அவர்களை குறிப்பிட்டு பேசுவதை அவர் எப்பொழுதுமே விடுத்ததில்லை. MGR உக்காகவே இன்னும் அதிமுகவில் பல வாக்குகள் உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் விஜய் அவர்களை MGR ஓடு ஒப்பிட்டு ஜெயக்குமார் அவர்கள் பேசியதை அதிமுகவின் தலைமை ரசிக்கவில்லை. குறிப்பாக எடப்பாடி பழனிச்சாமி இந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைந்துள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. திமுக விஜயோடு உரசலில் இருந்து வருவதாக கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் அதிமுகவோ விஜயோடு நட்பு கரம் பாராட்டி வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, விஜய் அவர்களை ஆரம்பத்தில் எதிர்த்தாலும் கூட தற்பொழுது விஜய் அவர்களுக்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களும் வாழ்த்து தெரிவித்திருந்தார்கள். இருந்தாலும் ஜெயக்குமார் இவற்றிற்கு அனைத்திற்கும் ஒருபடி மேலே சென்று விஜயை MGR ஓடு ஒப்பிட்டு பேசியதை அவர்கள் விரும்பவில்லை என்றும், ஏற்கனவே ஜெயக்குமாருக்கும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கும் உரசல் இருந்து வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிந்த பின்பு அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருந்தது. குறிப்பாக முன்பு எப்பொழுதும் இல்லாத வகையில் அதிமுக போட்டியிட்ட இடங்களில் அனைத்திலும் தோல்வியை தழுவியதோடு மட்டும் அல்லாமல் ஏழு இடங்களில் டெபாசிட் தொகையை இழந்திருந்தது. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் நான்காவது இடத்தை பெற்றிருந்தது. பல இடங்களில் மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தது. பிரதான எதிர்க்கட்சி என்று கூறிக்கொள்ளும் அதிமுகவால் ஒரு தொகுதியை கூட கைப்பற்ற முடியவில்லை என்றாலும் கூட மூன்றாவது இடம், நான்காவது இடம், டெபாசிட் இழப்பு போன்றவை அதிமுக தொண்டர்களை அதிர்ச்சி அடைய செய்தது. இதனால்தான் என்னவோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுது அதிமுகவிற்கு கிடைத்த வாக்குகளும் MGR, ஜெயலலிதா மற்றும் இரட்டை இலை சின்னத்திற்காக கிடைத்த வாக்குகளே தவிர எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு கிடைத்த வாக்கு இல்லை என்றே பல ஊடகவியலாளர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது ஜெயக்குமார் அவர்கள் விஜயை புகழ்ந்து பேசியதும் விஜயை MGR ஓடு ஒப்பிட்டு பேசியதும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிந்த பின்பு அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் அதிமுகவினுடைய தொண்டர்களும் அதிமுகவினுடைய நிர்வாகிகள் எவரும் அதிமுகவின் தலைமைக்கு விசுவாசமாக இல்லை, திமுகவின் மீதும் அதிக எதிர்ப்பு இருந்தது. இவற்றை அதிமுகவினுடைய நிர்வாகிகள் பயன்படுத்தி கொள்ளவில்லை. திமுகவின் மீது இருந்த எதிர்ப்பை சரியாக நாம் மக்களிடம் எடுத்து கூறியிருந்தால் நாம் நான்கைந்து இடங்களிலாவது வெற்றி பெற்றிருப்போம். நிர்வாகிகள் கொடுத்த பணத்தையே எடுத்துக்கொண்டு தொகுதிக்கு செலவு செய்யவில்லை என்று காட்டமாக கூறியிருந்தார். அப்பொழுது சி வி சண்முகம், ஜெயக்குமார் போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே பேசத் தொடங்கினார்கள். என் மகன் தென் சென்னை தொகுதியில் வேட்பாளராக போட்டியிட்டும் கூட நான் வட சென்னை தொகுதிக்கும் மத்திய சென்னை தொகுதிக்கும் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டதால் என் மகனுக்காக கூட நான் வந்து பிரச்சாரம் செய்யவில்லை என்று அப்பொழுதே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தனது ஆதங்கத்தை தெரிவித்திருந்தார். இதன் பின்பு தொடர்ந்து உரசல் இருந்து வந்ததால் அதிமுகவின் அனைத்து செய்திகளையும் ஜெயக்குமார் அவர்களே கொடுத்து வந்த நிலையில் சில காலம் ஜெயக்குமாரை ஓரம் கட்டிவிட்டு அதிமுகவின் துணை சட்டமன்ற தலைவராக இருந்து வரக்கூடிய ஆர் வி உதயகுமார் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து வந்தார். தற்பொழுதுதான் மீண்டும் ஜெயக்குமாருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது. மீண்டும் ஜெயக்குமார் மீது தலைமை அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.